அப்போ முஸ்தலிஃபாவுடைய அந்த ஃபஜ்ருக்கு பிறகுள்ள அந்த துவாவுடைய நேரம் முக்கியமானது. இதில் என்ன ஹாஜிகள் அவசரத்தில் இந்த சுன்னத்துகளை மறந்துடுவாங்க. அடுத்து உடனே மினா போகணும், கல்லறியணும். எங்கெல்லாம் துவா முக்கியமோ ஹஜ்ஜில் வந்து ஒரே அமல் துவா தான், எல்லா இடத்துலையும் துவா தாங்க. ஹஜ்ஜில் மார்க்கம் வந்து நீண்ட நீண்ட அமல்களை எல்லாம் சொல்லித்தரல. தவாஃப் செஞ்சா துவா தான், சை செஞ்சா துவா தான், அரஃபாலையும் துவா தான், முஸ்தலிஃபாலையும் துவா தான். அப்புறம் துவா செய்யாமல் புறப்பட்டு என்ன பிரயோஜனம்? நிறைய மக்களுக்கு அறியாமையினால அவசரத்தினால ஏதோ ஃபஜ்ரு தொழுதுட்டா புறப்பட்டார். ஃபஜ்ரு தொழுது விட்டு முஸ்தலிஃபால குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் நிதானமாக உட்கார்ந்து துவா செய்யணும். ஏன்னா இதை கேட்குற ஹாஜிகள் எல்லாம் அமல் செய்ய முற்படணும் என்பதற்கு தான் இதை இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறோம். சில நேரங்களில் தனியார் போயிருந்தால் அவங்க அவசரப்படுத்துவாங்க, சில நேரங்களில் உடன் வந்திருக்கிற ஹாஜிகள் போகலாம் போகலான்னு சொல்லி அவசரப்படுத்துவாங்க. அப்போ இந்த மகத்துவம் மிக்க ஒரு அமல் விடுபடுது. உங்களுக்கு அரஃபால ஏற்றுக்கொள்ளப்படாத துவாக்கள் கூட முஸ்தலிஃபால ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு அழகான தருணம் அது. அங்கே ஃபஜ்ரு தொழுது விட்டு ஹாஜிகள் துவா செய்கிறது. அதுக்கு அடுத்த பிறகுதான் அவங்க எங்கே வர்றாங்க, மினாவுக்கு வந்து முதல் நாள் ஒரே ஒரு இடத்துல மட்டும் என்ன செய்கிறாங்க, கல்லறிகிறாங்க. கல்லறிகிற போது என்ன சிறப்பு, அதனுடைய சவாபு என்ன என்பதையெல்லாம் போன வாரம் நாம் சொல்லியிருந்தோம். பத்தாவது அன்னைக்கு தான் ஹாஜிகளுடைய முக்கியமான எல்லா அமல்களும் நடக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட அன்னைக்கு ஹஜ்ஜினுடைய அமல்கள் எல்லாம் முடிஞ்சிரும். அவங்க ஹஜ்ஜுடைய ஹராமிலிருந்து வெளியேறக்கூடிய நாள் அதுதான். மூணு விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னான். இப்போ கல்லறிந்த பிறகு ஹாஜிகள் அங்கே என்ன செய்வாங்க, ஹஜ்ஜுக்காக அங்கே ஒரு குர்பானி கொடுப்பாங்க. இங்கே சட்டத்தை தெரிந்து கொள்ளணும். ஊரில் கொடுக்கிற குர்பானி இது வேற, இதுக்கு பேர் உதஹியா, இதுக்கு பேர் உதஹியா, இதுக்கு பேர் இது வாஜிபு. ஹஜ்ஜில் அங்கே கொடுக்குற பாருங்க, அது உதஹியா இல்லை, அது நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜு தமத்துங்கிற ஒரு ஹஜ்ஜு. இந்த தமத்து ஹஜ்ஜுக்காக கொடுக்கிற ஒரு பிராணி தான் அங்கே நாம் கொடுக்கிறது. அது ஒரு வகையில் பார்த்தா ஒரு பரிகாரம் அது. எனவே யார் வசதியுள்ளவர்களோ அவர்கள் தனியாக உதஹியாவுக்கு ஏற்பாடு செஞ்சிடணும். ஒன்று உள்ளூரில் கொடுக்க சொல்லணும், அல்லது அங்கேயே உதஹியாவுக்கு பணம் கட்டி தனியாக உதஹியா கொடுக்கலாம். அதனால் ரெண்டையும் ஒன்றாக எண்ணி விடக்கூடாது. இப்போ பத்தாவது நாள் அவங்க கல்லெறிந்து விட்டு மொட்டை எடு குர்பானி கொடுத்துட்டு அடுத்து மொட்டை அடிக்கிறாங்க. அதோடு அவங்களுடைய ஹராமுடைய கட்டுப்பாடுகள் முடியுது. பிறகு ஹஜ்ஜுக்கான தவாஃப் ஹாஜிகள் செய்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன ஹஜ்ஜுடைய அந்த தவாஃபு ஜியாரா செஞ்சு முடிச்சிட்டா அவர் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பேணி செஞ்சிருந்தாருன்னா இப்போ மலக்குமார்கள் சொல்லுவாங்க, உன்னுடைய எல்லா விஷயங்களும் சரியாயிடுச்சு, உன்னுடைய கடந்த கால விஷயம் எல்லாமே சரியா போயிடுச்சு. ஏன்னா தவாஃபு ஜியாராவோட ஹஜ்ஜு முடிஞ்சிருச்சு. அல் ஹஜ்ஜு யஹ்திமு மா கான கப்லஹு. ஹஜ்ஜுங்கிறது என்ன, முன்னால இவன் என்னென்ன பண்ணினானோ எத்தனை எல்லாவற்றையும் அழித்து விடும் ஹஜ்ஜு.